நம்மளுடைய செய்கை சுவிசேஷமாய் எப்படி மாறுது அப்படின்னு அறிந்து கொள்ள போகிறோம். 1 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 16வது வசனம் சொல்கிறது, சுவிசேஷம் அறிவிப்பது நம்மேல் விழுந்த கடமை, ஒவ்வொரு கிறிஸ்துவர்கள் மேலும் இருக்கிற கடமை, ஆண்டவரை குறித்து நற்செய்தியை சொல்வது. ரோமர் 15வது அதிகாரம் 18வது வசனம் சொல்கிறது, பவுல் சொல்கிறார், புறஜாதியாரை வார்த்தையினாலும் செய்கையினாலும் கீழ்ப்படிய பண்ணும்படிக்கு அற்புத அடையாளங்களின் பலத்தினாலும் தேவ ஆவியின் பலத்தினாலும் கிறிஸ்துவானவர் என்னை கொண்டு நடப்பித்தவைகளை சொல்வதல்லாமல் வேறு ஒன்றையும் சொல்ல நான் துணிவதில்லை. பவுல் இங்க புறஜாதி இடத்துல சுவிசேஷத்தை எப்படி அறிவித்தார் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ரெண்டு வகையில அவர் சொல்லியிருப்பார். ஒன்று வார்த்தையினால, இன்னொன்னு செய்கையினால. சுவிசேஷத்தை அறிவிப்பதில் வார்த்தையினால் சொல்வது எந்த அளவுக்கு முக்கியமோ, நம்மளோட நற்கிரியைகள் செய்கையினால் சுவிசேஷத்தை அறிவிப்பதும் மிக முக்கியமானது. மத்தேயு 5வது அதிகாரம் 16வது வசனம் சொல்கிறது, மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது. நம்ம நற்கிரியைகள் செய்யும் போது அது புறவினத்து மக்களை ஆண்டவரை மகிமைப்படுத்த ஏதுவா இருக்குது, அது ஒரு சுவிசேஷமா இருக்கும் அப்படின்னு வசனம் சொல்லுது. நம்மளோட நற்கிரியை அப்படின்னா என்னன்னா, பிறரை நேசிப்பது, பிறரை மன்னிப்பது, ஏழைகளுக்கு இறங்குவது, இப்படிப்பட்ட நற்கிரியைகள் நம்மிடத்துல இருக்கும்போது அது இயேசு கிறிஸ்துவோடைய பிதாவுடைய அன்பை நம்மிடத்துல இருந்து வெளிப்படுத்த ஏதுவா இருக்கும். 1 பேதுரு 3வது அதிகாரம் முதல் 2 வசனத்துல பாத்தீங்கன்னா, ஒரு மனைவி தன்னுடைய பயபக்தியுள்ள நல்ல கற்புள்ள நடக்கையினால் தன் கணவரை ஆதாயப்படுத்த முடியும், போதனையின்றி ஆதாயப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு மனைவி கணவருக்கு மட்டும் இல்ல, ஒரு விசுவாசி புறவினத்து மக்களை போதனையின்றி அவர்களை ஆதாயப்படுத்த ஒரு வழி பயபக்தியான நடக்கை. அப்படி யாருடைய நடக்கை சுவிசேஷமாய் மாறியது அப்படின்னு தானியேல் 6வது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, தானியேலை உடைய அந்த டைம்ல வந்து ராஜாக்களுக்கு ஒரு கட்டளை வருது. ராஜா இடத்துல இருந்து 30 நாட்களுக்கு ராஜாவை தவிர வேற யார்கிட்டயும் எந்த விண்ணப்பமும் பண்ணக்கூடாதுன்னு. அந்த தானியேலுக்கு இருக்க பழக்கம் 3 வேளை ஜெபம், அவர் அதை விட்டு விடவே இல்லை. அப்ப வந்து அவர் சிங்கத்தின் கெபியில போடணும் அப்படின்னு ராஜா இடத்துல பிரதானிகள்லாம் கட்டளையிட்ட போது அந்த சிங்க கெபியில போடும் போது கூட ராஜா சொல்லியிருப்பாரு, 6வது அதிகாரம் 16வது வசனத்துல, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் அப்படின்னு அவரோட நற்கிரியையும் பயபக்தியை வச்சு அறிக்கை செய்யற அந்த ராஜா. முடிவில் என்ன ஆகுது, சிங்கம் அவரை ஒன்றும் சேதம் பண்ணவே இல்லை. அப்போ அந்த ராஜா வந்து அறிக்கை செய்கிற வசனம் என்னன்னா, தானியேல் 6வது அதிகாரம் 23வது வசனம், அப்பொழுது ராஜா தன்னிலே மிகவும் சந்தோஷப்பட்டு தானியேலை கெபிலிருந்து தூக்கிவிட சொன்னான். அப்படியே தானியேல் கெபிலிருந்து தூக்கிவிடப்பட்டான். அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. 26வது வசனம், என் ராஜ்யத்தின் ஆளுகைக்குள் எங்குமுள்ள யாவரும் தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டும் என்று என்னால் தீர்மானம் பண்ணப்படுகிறது. அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர், அவருடைய ராஜ்யம் அழியாது, அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தம் நிற்கும். தானியேலோட பயபக்தியான உறுதியான விசுவாசம், பயபக்தி அந்த ராஜாவையும் மாற்றியது. அந்த ராஜாவிடத்திலும் கட்டளை வந்து அந்த முழு தேசத்தையும் தேவனுக்கு பயபக்தியோடு இருக்க சொல்லி மாற்றி தானியேலோட பயபக்தி ஒரு சுவிசேஷமாய் மாறி அநேக ஆத்துமாவை ஆதாயப்படுத்துது. அதே போல நம்மளும் நம்மளோட பயபக்தியான நற்குணமான நற்கிரியைகள் செய்யும் போது அது அநேகருக்கு சுவிசேஷமாய் மாறும்.